மத்தூர் அருகே மாதம்பதி கமலாபுரம் ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் குமரகுன்று ஸ்ரீ முருகப்பெருமானின் அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஆடி கிருத்திகை தேர் திருவிழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே மாதம்பதி கமலாபுரம் ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் குமரகுன்று ஸ்ரீ முருகப்பெருமானின் அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஆடி கிருத்திகை தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை மாதம்பதி கமலாபுரம் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியானது ஆடி முப்பத்தி ஒன்றாம் நாள் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை விடிய காலை இரண்டு மணி அளவில் சாமிக்கு பால் அபிஷேகம், கற்பூர தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானின் தரிசனத்திற்காக பக்தர்கள் வருகை புரிந்து இருந்த நிலையில் மாதம்பதி கமலாபுரம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து பால்குடம் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயிலாட்டம், பெரிய சல்லக்கு பூக்கரகம் மற்றும் தேர் இழுத்து கொண்டு முருகன் பக்தர்கள் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டும் தாரை தப்பட்டை முழங்க முருகன் ஆலயத்தை வந்து அடைந்தனர். பின்னர் மாலை ஆறு மணிக்கு மார்பின் மீது மஞ்சள் இடித்தல் மற்றும் தெப்பத்தேர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அங்கே கூடியிருந்த முருகன் பக்தர்கள் ஒன்று திரண்டு பெரிய தேர் இழுத்து கொண்டு கோவிலை வலம் வந்தனர். அத்துடன் வான வேடிக்கை நடைபெறும் மற்றும் காலை முதல் மாலை வரை முருகன் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.